Hi everyone, welcome to Learn English Everyday. இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன லேர்ன் பண்ண போறோம் அப்படின்னா, ரீடிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தமிழ்ல நம்ம வந்து ஒரு வார்த்தையாகட்டும் ஒரு பேராகிராஃப் ஆகட்டும் ரீட் பண்ணும்போது குறில வரக்கூடிய உச்சரிப்புகள் இருக்கு, அதே மாதிரி நெடில வரக்கூடிய உச்சரிப்புகள் நம்ம படிச்சிருப்போம். சேம் அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லயும் இந்த லாங் வவல்ஸ் அப்படின்ட்டும் ஷார்ட் வவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட்ஸ் இருக்கு. இது வரும்போது எப்படி உச்சரிக்கணும், ஒவ்வொரு வார்த்தைகள்ல இது ஷார்ட் வவல் தான், இது லாங் வவல் தான் அப்படின்றத எப்படி வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்றது அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ச்சியா உங்களோட ரீடிங், English ரீடிங்கை இம்ப்ரூவ் பண்றதுக்கான நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வருது. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ நீங்க செக் பண்றீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க ஒரு பிகினரா இருந்தீங்க அப்படின்னா உங்களால நல்லாவே இங்கிலீஷை ரீட் பண்ண முடியும். வாங்க இன்னைக்கான லெசனுக்குள்ள போகலாம். இங்கிலீஷ்ல வவல்ஸ் அப்படின்றது 5 எழுத்து மட்டும்தான். ஸோ அதனால உங்களால ஈஸியா வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். AEIOU இதுமே இந்த 5 எழுத்தும் தான் நம்ம இங்கிலீஷ்ல வந்து வவல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மீதி இருக்க எல்லா எழுத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கான்சனன்ட் லெட்டர்ஸா வரும். டோட்டலா இருக்க 26 எழுத்துல 5 எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களாகவும் மீதி இருக்கக்கூடிய 21 எழுத்துக்கள் மெய் எழுத்துக்களாகவும் இங்கிலீஷ்ல வந்து இருக்கு. அதை தான் நம்ம வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்க வந்து ஷார்ட் வவல்ல வந்து இந்த AEIOயோட தமிழ் உச்சரிப்பு எப்படி வருது அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறீங்க. இதுல ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா அ அப்படின்ற சவுண்ட் வரும், ஈக்கு ஏ அப்படின்ற சவுண்டு, ஐக்கு இ அப்படின்ற சவுண்ட் வருது, ஓக்கு ஓ. அதே மாதிரி யூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆ அப்படின்ற சவுண்ட் வருது. இதுவே நீங்க லாங் வவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த எழுத்தை நம்ம தமிழ்ல எப்படி சொல்லுவோமோ அதே உச்சரிப்பு தான் அதுக்கு வரும். இப்ப ஏ ஏ அப்படின்றதுக்கு ஏ அப்படின்ற உச்சரிப்பு லாங் வவல்ல வரும். இ, ஐ, ஓ, யூ இந்த யூக்கு வந்து பாத்தீங்கன்னா யூன்ற உச்சரிப்பு வரும். சில இடங்கள்ல ஊ அப்படின்ற உச்சரிப்பு வரும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் வவல் அண்ட் லாங் வவலோட தமிழ் உச்சரிப்பு. இதை நல்லா ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஷார்ட் வவல்ல ஆ, ஏ, இ, ஓ, ஆ அப்படின்ற சவுண்ட் வரும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா லாங் வவல்ல அதோட எழுத்துக்களோட உச்சரிப்பை நீங்க சொன்னா போதுமானது. அடுத்தது சில உதாரணங்கள் வந்து பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியா புரியும். ஷார்ட் வவல்ல பாருங்க, ஏக்கு ஆன்ற சவுண்ட்ல கார், கா, கார், இக்கு ஆ, கா, கார் அப்படின்னு நம்ம உச்சரிக்கிறோம். இதுவே இங்க லாங் வவல்ல பாருங்க, இன்னும் நம்ம நெடில்ல உச்சரிக்கணும். இக்கு ஏ, கே, கேர், கேர் அப்படின்னு தான் நம்ம உச்சரிப்போம். அப்ப இங்க கார், இங்க கேர், இங்க ரெட், இங்க ரீட், சிட், சைட், சை, சை, ஐ சவுண்ட் வருதுங்களா? இங்க வந்து பாருங்க, சி, சிட், சி, சிட். இங்க not, not, O, not. இங்க பாத்தீங்கன்னா நோட், ஓ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெடில உச்சரிப்பு வருது, நோட். அதே மாதிரி இங்க யூக்கு கப், க, இக்கு அ, க, இப், கப் அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். இங்க லாங் வவல்ல you சவுண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கியூப், கியூப் அப்படின்னு உச்சரிப்போம். இக்கு you, Q, cube. அதே மாதிரி ஊ சவுண்டுக்கு இப்புலு, ப்ளூ, ப்ளூ, ப்ளூ அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். ஸோ எக்ஸாம்பிள் பார்க்கவும் உங்களுக்கு ஷார்ட் வவல் உச்சரிப்பு எப்படி இருக்கு, லாங் வவல் உச்சரிப்பு எப்படி வருதுன்னு புரியும். அடுத்தது இதை எப்படி நம்ம ஒரு வார்த்தையில வரும்போது கண்டுபிடிக்கிறது, ஈஸியான மெத்தடை எப்படி யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இங்க சில எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு இருக்கு. இதுல வந்து நம்ம எப்படி எது ஷார்ட் வவல் எது லாங் வவல் அப்படின்றத ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் என்ன அப்படின்றத பார்ப்போம். இங்க வந்து பாருங்க, டிஏபி அப்படின்னு கொடுத்துருக்கு. டிக்கு இட்டு சவுண்டு, ஏக்கு வந்து ஆ சவுண்ட். அப்போ டேப், டேப் அப்படின்னு நம்ம படிப்போம். இட்டு ஏ, டேப், இப், டேப் அப்படின்னு படிப்பீங்க. இதுக்கு வந்து பாருங்க, இட்டு ஏன்னு சவுண்ட் வரும். ஏன்னா டேப்னு நம்ம படிக்கணும். டேப், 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 டேப் அப்படின்னு படிக்கணும். ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி டிஃபரன்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஷார்ட் வவல்ல உங்களுக்கு ஒரே ஒரு வவல்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. இங்க வந்து லாங் வவல்ஸ்ல பாருங்க, ரெண்டு வவல்ஸ் இருக்கும். ஒரு வவல் ஏ ஆவும் ஒரு வவல் ஈ ஆவும் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்திருக்கக்கூடிய வவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாங் சவுண்ட்ல வரும். செகண்ட் இருக்க வவல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் சவுண்ட்ல வரும். டேப், டேப் அப்படின்னு தான் படிப்போம். ஸோ டே, ஏ, அந்த ஏ சவுண்டு உங்களுக்கு லாங்ல வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் சவுண்ட்ல வருது. அப்போ டேப். அப்போ உங்களுக்கு லாங் சவுண்ட்ல வரக்கூடிய நம்ம வவல்ஸ் எப்படி உச்சரிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அந்த வேர்டுல உங்களுக்கு ரெண்டு வவல்ஸ் வரும். ஸோ அதே மாதிரி செகண்ட் ஒன் பாருங்க, மெட். இங்க வந்து ஒரு வவல்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு, இ மட்டும்தான் வந்திருக்கு. அப்ப இது வந்து ஷார்ட் வவல். ஸோ அதே மாதிரி இங்க பாருங்க, இங்க ஈயும் வந்திருக்கு, ஏயும் வந்திருக்கு. அப்போ மீட், இங்க இந்த இ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்க இ வவல் வந்து லாங் வவலாவும் ஏ வந்து ஷார்ட் வவலாவும் நம்ம உச்சரிக்கணும். அப்போ மீட் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது ஃபின், ஃபின் அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் வவல்ஸ். இங்க வந்து ரெண்டு வவல்ஸ் இருக்கு, ஐ இருக்கு, இ இருக்கு. ஐ வந்து லாங் வவலா நம்ம உச்சரிப்போம், ஈ வந்து ஷார்ட் வவலா உச்சரிப்போம். எப்படின்னா ஃபைன், ஃபைன். ஸோ வந்து இ வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா வர மாதிரி தான் இருக்கும். So if I, fine, fine, fin, fine. இது காட், காட், காட்.
கொட், கோட் அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். கோ. ஸோ இந்த ஓ சவுண்டு பார்த்தீங்கன்னா லாங் வவலாகவும் இந்த ஏ வந்து ஷார்ட் வவலாக வரும். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா லாங் வவல்ல ரெண்டு வவல்ஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம இது லாங் வவல் அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கலாம். இது cut, cute, cut, cut, cute, cute. U sound பார்த்தீங்கன்னா லாங் வவல்ல வருது. இ சவுண்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் வவல்ல வருது. அதே மாதிரி வந்து ஊ சவுண்ட்ல பார்த்தீங்கன்னா க்ளூ, க்ளூ. ஸோ you வந்து நமக்கு லாங் வவல்ல வருது, இ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் வவல்ல வருது. க்ளூ, க்ளூ. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கிறது. ஸோ ஷார்ட் வவலா லாங் வவலான்னு பார்க்கறதுக்கு அந்த வேர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வவல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லாங் வவல்ல தான் நம்ம வந்து உச்சரிக்கணும். இதுவே ஒரு வவல்ஸ் மட்டும் வந்துச்சுன்னா நீங்க ஷார்ட் வவல்ல உச்சரிக்கணும். இதுதான் இதுக்கான டெக்னிக். அடுத்தது சிக்கு வந்து சாஃப்ட் சவுண்டு, ஹார்ட் சவுண்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு சவுண்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சவுண்ட்ல is is அப்படின்ற சவுண்ட் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில எக்ஸாம்பிள்ஸ் நான் கொடுத்துருக்கேன் சாஃப்ட் சவுண்ட் வரதுக்கு. இஸ்ல வரது பார்த்தீங்கன்னா சிலிண்டர், சிலிண்டர், is is அப்படின்ற சவுண்ட் வரும். ஸோ ஒய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேற சவுண்ட்ஸ் கொடுக்கும். பட் இங்கே வந்து சி கூட வரும்போது ஒய் ஐ இ ஒய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஐ ஒய் சிக்கு பக்கத்துல ஒய், அதே மாதிரி ஐ வரும்போது அப்புறம் இ வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ன்ற சவுண்டு நமக்கு கொடுக்கும். Cylinder, city, cinema, centre. சே சே is a சேன்ற sound, centre, cylinder, city, cinema, centre. So வந்து சாஃப்ட் சவுண்டு வந்து இஸ்ன்ற சவுண்டு நமக்கு கிடைக்கும். சிக்கு பக்கத்துல ஒய் ஐ இ வந்துச்சுன்னா நமக்கு இந்த இஸ்ன்ற சவுண்ட் கிடைக்கும். இதுவே ஹார்ட் சவுண்ட்ல பாத்தீங்கன்னா கா கா சவுண்ட் கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா cost, cost, cup, cup, catch, cross, cup, cost, cup, catch, cross. இங்க வந்து கா கான்ற சவுண்டு நமக்கு கொடுக்குது. ஸோ ஹார்ட் சவுண்ட்ல கா அப்படின்ற சவுண்டு நம்ம படிக்கணும். சாஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ன்ற சவுண்டு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஜிக்கும் வந்து சாஃப்ட் சவுண்டும் இருக்கு, ஹார்ட் சவுண்டும் இருக்கு. சாஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜா அப்படின்ற சவுண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். Giraffe, giraffe, G G giraffe, gym. அடுத்தது லார்ஜ், லார்ஜ் இஜ்ஜு சவுண்டு. இங்க வந்து உங்களுக்கு இஜ்ஜு சவுண்டு தான் வருது. Large, gem. So soft sound பார்த்தீங்கன்னா ஜா அப்படின்ற சவுண்டு தான் நமக்கு கொடுக்கும். இதுவே ஹார்ட் சவுண்டு இதுக்கு கா, gas, gas, goat, game, gap, goes, goat, game, gap. So இந்த சவுண்டெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கும் போது தான் ஒவ்வொரு வேர்ட்ஸ் நீங்கள் படிக்கும்போது அதுக்கு என்ன மாதிரி சவுண்ட் கொடுத்து நம்ம படிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ ஜிக்கு வந்து சாஃப்ட் சவுண்டும் இருக்குது, ஹார்ட் சவுண்டும் இருக்குது. ஸோ இதை நீங்கள் லேர்ன் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அடுத்தது வந்து ஒய்க்கு என்ன மாதிரி சவுண்ட் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஒய்யை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Long E sound. So E நம்ம நெடில படிப்போம் இல்லையா, லாங் வவல் சவுண்டு, ஈன்ற சவுண்டு கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபன்னி, ஹங்க்ரி, பேபி. ஸோ அந்த லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈன்ற சவுண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபன்னி, ஹங்க்ரி, பேபி அப்படின்னு நமக்கு லாங் இ சவுண்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒய் இருக்க இடத்துல உங்களுக்கு ஐ அப்படின்ற சவுண்டு வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா sky, fly, cry, try. Sky, fly, cry, try. இதுவே வந்து கான்சனன்ட் சவுண்டு நம்ம கொடுக்கும். ஸோ வந்து ஒய் வந்து கான்சனண்ட்டாகவும் ஒர்க் ஆகும். கான்சனன்ட் சவுண்ட் பார்த்தீங்கன்னா யா அப்படின்ற சவுண்டு கொடுக்கும். Yak, yes, yet. Yak, yes, yet. So Y வந்து மூணு விதமாக சவுண்ட் நம்ம கொடுக்குது. லாங் இ சவுண்டும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஐன்னு சில இடத்துல, ஸோ ஸ்கை, ஸ்கைனா ஐன்னு முடியுது. ஸோ ஒய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐன்ற சவுண்டும் கிடைக்குது. அதே மாதிரி கான்சனன்ட் ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா கான்சனன்ட் யா அப்படின்ற சவுண்டும் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த மூணு சவுண்டும் ஒய்க்கு வந்து இருக்கு. ஸோ அடுத்ததான் வந்து எக்ஸுக்கு என்ன மாதிரி சவுண்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சவுண்டு இருக்கு. ஒன்று வந்து ஸ்டார்டிங், அதாவது ஒரு வேர்டோட ஸ்டார்டிங்ல வரும்போது உங்களுக்கு ஜீன்ற சவுண்டு கிடைக்கும், அதாவது ஜைலஃபோன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜைலஃபோன் அப்படின்னு நம்ம ரீட் பண்ணுவோம். இங்கே இசட் அப்படின்ற சவுண்டு தான் நமக்கு இருக்கு. ஸோ ஒரு வேர்டோட ஸ்டார்டிங்ல வந்துச்சு அப்படின்னா ஜீன்ற சவுண்ட் நம்ம கொடுக்கும், ஜைலஃபோன். அதே மாதிரி ஒரு வார்த்தையில கடைசியில வருது அப்படின்னா அதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இக்ஸ், இக்ஸ் அப்படின்ற சவுண்டு கொடுக்கும். So mix, fix, wax, tax. Mix, fix, wax, tax. So லாஸ்ட்ல எக்ஸ் வந்துச்சு அப்படின்னா நீங்க எப்படி உச்சரிக்கணும்? இக்ஸ் அப்படின்ற சவுண்டில் உச்சரிக்கணும். அதே மாதிரி இஷ், இஷ் அப்படின்ற ஒரு சவுண்டும் எக்ஸுக்கு இருக்கு. கம்ப்ளெக்ஷன், ஷன், is பார்த்தீங்கன்னா கம்ப்ளெக்ஷன், கம்ப்ளெக்ஷன், ரிஃப்ளெக்ஷன் இந்த மாதிரி நம்ம படிப்போம் இல்லையா? ஸோ கம்ப்ளெக்ஷன் is அப்படின்ற சவுண்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லாங் வவல், ஷார்ட் வவல்ல இருக்கக்கூடிய சவுண்டு. அதே மாதிரி கான்சனன்ட்ல முக்கியமான லெட்டர்ஸ்க்கு வந்து எப்படி சவுண்ட் வருது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ரெகுலராக வந்து இது எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளோ ரீட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம என்னதான் வந்து லேர்ன் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. ஸோ லேர்னிங்க்கு அடுத்தது கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். ஸோ ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம கற்றுக்கிட்டு அதை நம்ம லைஃப்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம்னா மட்டும்தான் நம்மளால அந்த விஷயத்த வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால நான் வந்து இவ்வளோ நாள் எனக்கு ரீட் பண்ண முடியல, எனக்கு தெரியல அப்படின்ட்டு இருந்துட்டு நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டெய்லி இதுக்காக ஒரு 15 to ஒரு half an hour minimum வந்து ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கிடைச்சது சின்ன சின்ன வேர்ட்ஸாக வந்து ட்ரை பண்ணி ரீட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பெரிய பெரிய வார்த்தைகளை ரீட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களால் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வந்து பண்ண முடியும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.